இந்த வெளியே வளருவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை அமையணும்னா பூமிக்கு உள்ள வேர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆமா இல்லையா? நீங்க வந்து மண்ணை தோண்டி கொஞ்ச தூரம் வச்சிருப்பீங்க, அதுக்கு கீழே என்ன இருக்கு? ஒரு கல் இருக்கலாம், இல்ல ஒரு பீங்கா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு காரியம் அந்த மணலுல இருக்கும். ஆனா இந்த மணலுக்குள்ள அந்த செடியினுடைய வேர் விடுவது யாருக்குமே தெரியாது. ஆமாவா இல்லையா? அந்த வேர் படுற கஷ்டம் இந்த உலகத்து மனுஷன் பார்க்க மாட்டான். வெளியே பார்க்கும் பொழுது பூ பூத்துட்டா ரொம்ப சந்தோஷம், அது ஒரு மொட்டு போட்டுட்டா ரொம்ப சந்தோஷம், அந்த மொட்டு பூவா விழுந்துட்டுனா இன்னும் அதிகமான சந்தோஷம், பூ காயானது காய் கனியா மாறணும்னு அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுகிறோம், மகிழ்ச்சியை நிறைவை அடைகிறோம். ஆனால் அந்த வளர்ச்சி வருவதற்கு முன்பதாக இந்த விதையானது, இந்த வேரானது பூமிக்கு உள்ள அந்த வேரை விடுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அதை யாருமே நாம் அறிந்து கொள்கிறதில்லை, அதை குறித்து நாம் சிந்திக்கிறதும் இல்லை. இந்த கிறிஸ்தவ ஜீவியமும் அப்படிதான். வெளியே பார்க்கிறதற்கு நம்ம வளருகிற அனுபவம் நம்ம இடத்துல இருக்குமானால் நம்ம படுகிற கஷ்டம் யாருக்குமே தெரியாது. சத்தமா வெளியே சொல்லுங்க. இரவு நம்ம வீட்டை பூட்டி கொண்டு, பகல் நேரத்துல நம்ம வீட்டை பூட்டி கொண்டு தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பது யாரும் அறியவில்லை. தேவ சமூகத்துல நான் கொடுக்கிற விளக்கிறதையும் யாரும் அறியவில்லை. அது எப்படி அறிந்து கொள்வார்னா, வெளியே என்னிடத்துல வளருகிற செடியை பார்க்கும் பொழுது, ஓ ஓகே, இந்த செடி என்ன பண்ணுது, வளருகிறது என்று மகிழ்ச்சி உண்டாயிரும். எனக்கு இருக்கிற அன்பான சபையே, ஒருவன் தன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அந்தரங்கமாய் அவன் தேவனிடத்துல வேண்டிக் கொண்டால் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? எல்லா ஜனங்களும் காணும்படி உன் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப என் எல்லாரும் பார்க்கத்தக்க என் வீடு ஆசீர்வதிக்கப்படலைன்னா, எல்லாரும் பார்க்கத்தக்க என்னுடைய வாழ்வியல் ஆசீர்வதிக்கப்படலைன்னா, எல்லாரும் மகிழத்தக்க என்னுடைய குடும்ப உறவு மகிழ்ச்சியானதா இல்லைன்னா, உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், வேர் விட வேண்டிய நான் தேவ சமூகத்துல இன்னும் வேர் விடல, அதனாலதான் என் குடும்ப வாழ்வு இன்னும் செழிக்கல. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அந்த இடத்துல கர்த்தருடைய பாதத்துல நான் பரிசுத்தத்தை காத்து கொண்டா, அந்த ரங்கத்துல நான் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்தா கர்த்தர் என்னை வெளியரங்கமாய் பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் என்னை வெளியரங்கமாய் அநேக ஜாதிகளுக்கு அவர் என்னை தலைவனாய் உயர்த்துவார். பாருங்களேன், யோசேப்பினுடைய வாழ்க்கையில அந்தரங்கமான வாழ்க்கை யாருக்குமே தெரியாது. அந்த போத்திபாருடைய மனைவி யோசேப்பை தன்பக்கமாய் இழுத்துக் கொண்டது யாரும் அறியவில்லை. யோசேப்பு நினைத்திருந்தார், ஒருவேளை அந்த போத்திபாரனுடைய மனைவியுடைய வீட்டுல அவன் சந்தோஷமா இருந்திருந்தா யாருக்கும் தெரிந்திருக்காது, யாரும் அறிந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மனைவியும் என்ன சொல்ல போறது கிடையாது, வெளியே சொல்ல போவது கிடையாது. யோசேப்பு சொல்ல வேண்டியது இல்லை, அவன் யாரும் அறிந்திருக்க மாட்டாங்க. ஆனா யோசேப்பு தலை நிமிரப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா.
யோசேப்பினுடைய தலை அந்த தேசத்துல உயர்ந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ரங்கத்துல தன் வேர் விட வேண்டிய இடத்துல சரியா வேர் பற்றி கொண்டது. இல்ல, இவங்களை திருப்திப்படுத்த, இவங்களை சந்தோஷப்படுத்த அவன் வாழ்க்கை அவன் மாற்றிக்கொள்ளவே இல்லை. தன் கணவனை சந்தோஷப்படுத்த, தன் பிள்ளையை சந்தோஷப்படுத்த, தன் குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்த, தன் உறவு முறைகளை சந்தோஷப்படுத்த யோசேப்பு தன் வாழ்க்கையில விட வேண்டிய வேரை சரியாய் கர்த்தருக்குள்ள நாட்டியிருந்தார். ஆகையினாலதான் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பினுடைய கனி படருகிற கொடியாய் வளர்ந்து வருகிறது. யோசேப்பை குறித்து அநேக இடத்துல பிரசங்கிக்கிறோம். காரணம், யோசேப்பு தன் அந்தரங்க வாழ்க்கைய கர்த்தருக்குள்ள காத்துக் கொண்டான். தன் அறையை பூட்டின பொழுதும் அவன் கர்த்தருக்கு உண்மையா இருந்தான். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறோம்? தன் அறை பூட்டப்படும் பொழுது தன் வேர் பற்ற வேண்டிய இடத்துல வேர் விட கஷ்டப்படுறோம், அழுது கொண்டிருக்கிறோம், உண்மைதான். ஆனா அந்த வேர் சரியான இடத்துல பற்றி இருக்குமானால், அந்த வேர் சரியான இடத்துல படர்ந்து இருக்குமானால், அந்த வேர் படர்கிறது வெளியே தெரியாது. ஆனா வளருகிற செடி எல்லாரும் கண்டு ஆச்சரியப்படத்தக்க ஆசீர்வாதத்தை கொள்வார். அல்லேலூயா. ஒரு சிறிய விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா போதும். நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மலையை பெயர்த்து போய் நடுக்கடல் சமுத்திரத்தில் விழும், அது தானாய் விழும். அந்த கடுகு அளவுதான் கர்த்தர் நம்மிடத்துல கேட்கிறார். கொஞ்சத்துல கர்த்தர் உண்மையா இருக்க சொல்கிறார். என் அறை பூட்டப்படும் பொழுது நான் உண்மையா இருக்கணும். யார் என்னை பார்க்கிறாங்களோ பார்க்கலையோ, யார் என்னைய தெரியுதோ தெரியும், ஊழியருக்கு தெரியுதோ தெரியலையோ, இல்ல என் பக்கத்துல இருக்கிற விசுவாசிக்கு என்னை பத்தி தெரியுதோ தெரியலையோ, ஆனா என்னை உருவாக்கி சிருஷ்டித்து என்னை வைத்திருக்கிற தேவனுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். வீட்டை பூட்டுனா நான் எப்படிப்பட்டவன், வெளியே போனா நான் எப்படிப்பட்டவன், என் வேர் எங்க பற்றி இருக்கு. சத்தமா சொல்லுங்களேன்.